இந்தியாவின் மிக முக்கிய உயர் பதவிகளை வகிப்போரின் மாத சம்பளம் மற்றும் அவர்கள் என்னென்ன சலுகைகளை அனுபவிக்கின்றனர் என்பதை பற்றிய தகவல்களை இப்போது பார்ப்போம். நாட்டின் மிக உயர்ந்த பதவியை வகிக்கும் இந்திய ஜனாதிபதியின் சம்பளம் மாதத்திற்கு 5 லட்சம் ரூபாயாகும். இது 1951ஆம் ஆண்டு ஜனாதிபதி ஊதியம் மற்றும் ஓய்வூதிய சட்டப்படி வழங்கப்படுகிறது. அனைத்து வரிகளிலிருந்தும் விலக்கு பெறும் ஜனாதிபதிக்கு உலகம் முழுவதும் இலவச ரயில் மற்றும் விமான பயணம், இலவச தங்குமிடம், மருத்துவ பராமரிப்பு மற்றும் அலுவலக செலவுகளுக்கு ஆண்டுதோறும் 1 லட்சம் உள்ளிட்ட பல்வேறு அலவன்சுகளும் உண்டு. துணை ஜனாதிபதி என்பது இந்தியாவின் இரண்டாவது மிக உயர்ந்த அரசியலமைப்பு பதவியாகும். ராஜ்யசபாவிற்கு தலைமை தாங்கும் துணை ஜனாதிபதி ஜனாதிபதி இல்லாத போது தற்காலிக ஜனாதிபதியாக செயல்படுகிறார். இந்திய துணை ஜனாதிபதியின் சம்பளம் மற்றும் allowance Salaries and Allowances of Officers and Parliament Act 1953 கீழ் தீர்மானிக்கப்படுகிறது. அந்த வகையில் துணை ஜனாதிபதியின் சம்பளம் மாதம் 4 லட்சம் ரூபாயாகும். இலவச தங்குமிடம், மருத்துவ பராமரிப்பு, இலவச ரயில் மற்றும் விமான பயணம், இலவச landline phone connection, mobile phone service, personal security மற்றும் ஊழியர்கள் உள்ளிட்ட பிற சலுகைகள் மற்றும் அலவன்சுகள் துணை ஜனாதிபதிக்கும் வழங்கப்படுகின்றன. பிரதமர் இந்திய அரசாங்கத்தின் தலைவர். நாட்டின் முக்கிய நிர்வாக அதிகாரத்தையும் பொறுப்பையும் வகிக்கும் பிரதமர் இந்திய ஜனாதிபதியால் பதவியில் நியமிக்கப்படுகிறார். நாடாளுமன்றத்தின் இரு அவைகளில் ஏதேனும் ஒன்றில் உறுப்பினராக இருக்க வேண்டியது பிரதமருக்கு அவசியம். பிரதமரின் மாத சம்பளம் 1,66,000 ரூபாயாகும். இதில் அடிப்படை சம்பளமாக 55,000 ரூபாய், டெய்லி அலவன்ஸ் ரூபாய் 2,000, எக்ஸ்பென்சஸ் அலவன்ஸ் ரூபாய் 3,000, பார்லிமெண்டரி அலவன்ஸ் ரூபாய் 45,000 ஆகியவை அடங்கும். மற்றும் பிரதமருக்கான அதிகாரபூர்வ குடியிருப்பு, SPG security, அரசு வாகனங்கள் மற்றும் பிரத்யேக விமானம், அரசாங்க செலவில் சர்வதேச பயணம், தங்குமிடம் மற்றும் உணவு செலவுகள் ஆகியவை பிரதமருக்குண்டான பிற சலுகைகளாகும். ஒரு MP என்பவர் மக்களவையில் தனது தொகுதியை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார். எம்பிகள் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் பொது தேர்தல்கள் மூலம் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். அவர்களின் சம்பளம் மற்றும் சலுகைகள் நிர்வாகத்தில் அவர்களின் பங்கிற்கு ஈடு செய்யும் வகையில் வழங்கப்படுகின்றன. ஒரு எம்பியின் அடிப்படை மாத சம்பளம் 1,24,000 ரூபாயாக உள்ளது. இதனுடன் கான்ஸ்டிடியூவன்சி அலவன்ஸ் 70,000 ரூபாய் மற்றும் ஆபீஸ் அலவன்ஸ் ரூபாய் 60,000 என மொத்தம் 2,54,000 ரூபாய் கிடைக்கிறது.
மேலும் டெய்லி அலவன்ஸ் 2500 ரூபாய் மற்றும் குடும்பத்தினருடன் ஆண்டுக்கு 34 இலவச விமான பயணம், அலுவலக மற்றும் தனிப்பட்ட விஷயங்களுக்காக அன்லிமிட்டெட் ஃபர்ஸ்ட் கிளாஸ் ரயில் பயணம், அலுவலக பணிகளுக்காக சாலை மார்க்கமாக பயணம் மேற்கொண்டால் ஒரு கிலோமீட்டருக்கு 16 ரூபாய் அலவன்ஸ், டெலிபோன் மற்றும் இன்டர்நெட்டுக்கு ஆண்டுக்கு 1.5 லட்சம் ரூபாய், ஆண்டுக்கு 50,000 யூனிட் இலவச மின்சாரம் மற்றும் 4000 கிலோலிட்டர் இலவச குடிநீர், இலவச மருத்துவ பராமரிப்பு இவை தவிர ஓய்வு பெறும்போது மாதம் 31,000 ரூபாய் பென்ஷன் ஆகியவையும் வழங்கப்படுகின்றன. எம்எல்ஏக்களுக்கான சம்பளம் மாநிலங்களுக்கு இடையே வேறுபடுகின்றன. மாதம் ரூபாய் 2.5 லட்சத்துடன் தெலுங்கானா எம்எல்ஏக்கள் தான் நாட்டிலேயே அதிகம் சம்பளம் வாங்கும் எம்எல்ஏக்களாக உள்ளனர். இவர்களுக்கு அடுத்து மகாராஷ்டிரா எம்எல்ஏக்கள் மாதம் 1,82,000 ரூபாய் சம்பளமாக பெறுகிறார்கள். தமிழக எம்எல்ஏக்களின் மாத சம்பளம் 1,05,000 ரூபாயாக உள்ளது. எம்எல்ஏக்களுக்கு சம்பளம் மட்டுமன்றி பல்வேறு அலவன்சுகளும் வழங்கப்படுகின்றன. உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு மாதம் 2,80,000 ரூபாயும், இந்திய இராணுவத்தின் முப்படை தளபதிக்கு மாதம் 2,50,000 ரூபாயும் சம்பளமாக வழங்கப்படுகிறது.